மேடையில் அமர்ந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும், எம் மாணாக்கர்களுக்கும், நாளைய சமுதாயத்திற்கும், இன்றைய மாணாக்கர்களுக்கும் எனது இதயம் கனிந்த வணக்கம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு லட்சிய சமுதாயம், அதை அடைவது எப்படி அப்படிங்கிற தலைப்பு தான். ரொம்ப அருமையான தலைப்பு. இன்றைய காலகட்டத்தில் எல்லோருக்கும் தேவைப்படுமான ஒரு தலைப்பு. தலைப்பே சொல்கிறது நம் அனைவருக்கும் ஒரு லட்சியம் இருக்க வேண்டும் என்பது. லட்சியம் இல்லாத சமுதாயம் ஒரு பாழ்நிலை அடைந்துவிடக்கூடும். ஒரு சமுதாயம் வளர்ச்சி அடைய லட்சியமிக்க குடிமக்களையும் லட்சியமிக்க அரசாங்கத்தினையும் கொண்டிருக்க வேண்டும். அதன்படி லட்சியம் என்பது நம் கனவுகளையும் ஆசையினையும் எதிர்கால இலக்கினையும் அது குறிக்கிறது. லட்சியம் என்ற சொல் வெவ்வேறு பதங்களில் பயன்படுத்தப்பட்டாலும் நம் எதிர்கால இலக்கு குறி இலக்கு மற்றும் அதை அடைவதற்கான திட்டங்களை குறித்தே லட்சியம் அர்த்தம் கொள்ளப்படுகிறது. இங்கு எனக்கு தோன்றுகின்ற யோசனை, லட்சிய சமுதாயம் எதிர்காலத்தில் எப்படி அமைய வேண்டும் என்பது ஆங்கொன்றும் இங்கொன்றுமாய் நம் நாட்டில் கண்முன்னே நட நடத்தப்படுகிற வன்முறை சம்பவங்களும் பெண்களுக்கு நிகழ்த்தப்படுகிற கொடுமையான வன்புணர்வு சம்பவங்களும் நம்மை சிந்திக்க செய்வது நம் மானுடவியலில் லட்சியத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பது தான். அதாவது மானுடவியல் என்பது நமது மனித மனத்தில் ஏற்பட வேண்டிய மாற்றத்தை கூறுகிறேன். சாதி, சமயம், பெண்ணடிமைத்தனம் இல்லாத சமுதாயமாக நம் சமூகம் உருவாக வேண்டும் என்பதே என் லட்சியம். உங்களின் லட்சியமாக இருக்க வேண்டும் என்பது என் ஆசை. அறிவியல் வளர்ச்சி, அரசாங்க நிதி, பொருளாதாரம் ஆகியவற்றின் இலக்கு நம்மை அறியாமலேயே நம் நம்மை ஆள ஆள்பவர்கள், அதாவது நம் வாக்களித்தவர்கள் நம் மீது ஒரு திட்டத்தை, ஒரு லட்சியத்தை வைத்துக்கொண்டே ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சமுதாய மாற்றம் என்பது சமூகத்தில் நிலவ வேண்டும். அடிப்படையில் அம்மண்ணில் வாழும் மக்கள் மீது வா மீ மக்களிடமிருந்து அது தொடங்க வேண்டும். மாற்றம் நம்மிலிருந்து தொடங்கும் பொழுது தான் அது பெரும் புரட்சியாக வெடிக்கும். நம்மிலிருந்து தொடங்க வேண்டிய மாற்றம் ஒரு புரட்சியின் வெளிப்பாடு. அதாவது நாம் மேற்கொள்ள வேண்டிய லட்சியம் பெண்ணடிமைத்தனத்தையும் சாதியையும் துறக்கும் மனநிலையை கூறுகிறேன். சாதியில்லா சமூகத்தையும் பெண்ணின் மீதான ஒடுக்குமுறை சம்பவங்களும் இல்லாத சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதே எமது லட்சியமாக இருக்கிறது. அதற்கான நோக்கும் அதற்கான எதிர்கால திட்டமும் என்பது ஆண் பெண் சமம் என்ற கருத்து வெகு நாளாகவே இருந்து கொண்டு வருகிறது. கற்காலத்தில் பெண் வழி சமூகம் இருந்ததாக யுவால் நோவா ஹராரி எழுதிய சேப்பியன்ஸ் என்ற புத்தகத்தின் மூலம் நாம் அறிகிறோம். இன்னும் பல இன்னும் இன்னும் பல புத்தகங்கள். பெண் வழி சமூகம் ஆண் வழி சமூகமாக மாறியது. இன்று நாம் கேட்பது முழுமையான பெண் வழி சமூகம் அல்ல. ஆண் ஆண், பெண் பெண், ஆணுக்கு பெண் நிகர் என்றும் சமூகம். ஓர் ஓர் ஆண்மகனுக்கு ஒரு பிரச்சனை நிகழும்போது, காதல் தோல்வியோ இல்லை அரசியல் ஒடுக்குமுறையோ சமுதாய ஒடுக்குமுறை நிகழும்போது அந் அதன் மீதான தன்னுடைய போராட்ட களமாக வன்முறையை பெண்கள் மீது நிகழ்த்தி தங்களுடைய வக்கிர புத்தியை வெளிப்படுத்துவது பெரும் போக்காக இருந்து வருகிறது. ஸோ பெண் என்பவளும் நம் மாதிரி உயிர்தான், நம்மை போன்ற சக இனம்தான் என்று அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். சாதி சமயம் என்று நாம் பிரிந்து கிடப்பதில் இருந்து வெளிப்பட்டு சமயம் நாம் நமது வழிபாடை நடத்துவது நமது உரிமை. நமக்கு பிடித்த கடவுளை நாம் அனைவருக்கும் வேறு வெவ்வேறாக இருந்தாலும் நமக்கான கடவுளை நாம் கும்பிட்டு கொள்வது ஒரு உரிமை என்று அதில் யாரும் தலையிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதே நிலையில் சாதி குறித்தான புரிதலும் அதிகப்படுத்தி நாம் அனைவரும் ஒன்று, நம் அனைவரும் ஒரே பள்ளியின் மாணாக்கர்கள், நாம் அனைவரும் மனிதர்கள் என்று உலகளாவிய பார்வையை பார்த்து நாம் சாதிய புத்தியிலிருந்து வெளிவந்து நம் சமூகத்தை லட்சியமான சமூகமாக மாற்றுவோம்.